அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை முதல் நாளை காலை வரை இடைப்பட்ட நேரத்தில் தற்காலிக புயலாக மாறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் கூறியதாவது: நாகைக்கு முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும், திரிகோணமலைக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் கிழக்கு வடகிழக்கிலும் தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. புதுச்சேரிக்கு நானூற்றி பத்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கில் மையம் கொண்டுள்ளது. முப்பதாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு வலுவிழந்து காரைக்கால் மாமல்லபுரம் இடையே கரை கடக்க வாய்ப்புள்ளது. எதிர்காற்றின் தடை காரணமாக நகராமல் ஒரே இடத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. வலு சேர்க்கும் காரணியாக பங்காற்றும் காற்று குவிதல் முறையை இல்லாததால் புயலாக வலுவடையவில்லை. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை முதல் நாளை காலை வரை இடைப்பட்ட நேரத்தில் தற்காலிக புயலாக மாறும். தற்காலிக புயலாக மாறி தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கரையை கடக்கக்கூடும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் போது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஆறு மாவட்டங்களிலும் நாளை அதிகலை அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் நாளை மிக அதிக கனமழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூரில் நவம்பர் முப்பதில் அதி கனமழைக்கு வாய்ப்பு என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இரவு முதல் மழை தொடரும். முப்பதாம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கில் காற்று குவிவது குறைந்ததால் நேற்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை வாபஸ் பெறப்பட்டது என்று கூறினார். மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை க கனமழை அதிகம் இருந்தால் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை அந்தந்த ஆட்சியர்கள் தெரிவிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.